புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்து சமுதாயத்தில் போதிய பாதுகாப்பு இல்லை என கூறி கிராம மக்கள் கூண்டோடு இஸ்லாமிய சமயத்திற்கு மதம் மாற முடிவு செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா தீயத்தூரில் 15க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிடர் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் இந்த முடிவை எடுத்துள்ளனர். சாதிய பாகுபாடுகள், பொதுக்குளத்தில் குளிக்கக்கூடாது, மீறி குளிக்க சென்றால் அவர்களை துன்புறுத்துவது போன்ற இழிவான செயல்கள் நடைபெற்று வருவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தங்களது சமுதாயத்தை சேர்ந்த கருப்பையா என்பவர் காளி கோவிலில் பூசாரியாக இருந்த நிலையில் மர்மமான நிலையில் உயிரிழந்துள்ளதாகவும் இது தொடர்பாக போலீசார் குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே பாதுகாப்பு இல்லாத இந்து சமயத்தை விட்டுவிட்டு பாதுகாப்பு அளிக்கும் இஸ்லாமத்திற்கு மாறுவதென ஒருமனதாக முடிவு செய்துள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
அதே மாட்டம் கோயிலில் எதுலேயுமே எங்களுக்கு இது இல்லை. பைப்பில் தண்ணி பிடிச்சா ஏன் இங்கே வாரிய, இங்கே எதுக்கு வந்து தண்ணி பிடிக்கிறிய அப்படின்னு எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாப்புல. கோயிலில் கொலை பண்ணி கோயிலில் கட்டி வச்சுருந்தாங்க, மரத்தோடு சேர்த்து கட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கு போய் கேட்டால் எந்த கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாலும் எதுவுமே நடவடிக்கை இல்லை. போலீஸ் அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நாங்கள் வந்து இந்த முதல்ல இருக்கிறதுக்கே எங்களுக்கு பிடிக்கல. நாங்கள் முஸ்லீமில் மாறலாம்னு எங்களுக்கு ஒரே எண்ணமாக இருக்குது. இந்த இதில் இல்லை.
நாங்களும் வந்து இந்த இந்து மதத்தை விட்டு மனுஷனா இனிமையாவது நாய்க்கு மட்டமாக வாழாமல் மனுஷனாவது வாழ்வோம்னு சொல்லி இஸ்லாத்தை தழுவ நினைக்கிறோம். அல்லாஹ் ஒருவனுக்கே வெளிச்சம்.